வணக்கம் மக்களே, சற்றுமுன் வெளியான செய்தி ஒன்று வெளியாகியுள்ளதாம். 106 தொகுதிகளில் திமுக வெற்றி வாய்ப்பே இல்லையா? திமுக எடுத்த கருத்து கணிப்பில் கூறப்பட்ட அதிர்ச்சி தகவல். வாங்க வீடியோவை முழுமையாக காண்கலாம். அதாவது 2026ஆம் ஆண்டு சட்டமன்ற தேர்தலுக்காக களமெல்லாம் சூடுபடுத்த நிலையில்தான் தமிழகத்தில் அரசியல் களமானது நிலவுகிறதா. அதாவது ஆளும் கட்சியான திமுக மற்றும் எதிர்க்கட்சிகள் வியூகங்களெல்லாம் குறித்த ஆய்வுகளெல்லாம் தீவிரமடைந்துள்ளதா. குறிப்பாக சொல்லப்போனால் திமுகவின் தற்போதைய களநிலை என்னவென்றால் அதன் பலவீனங்கள் மற்றும் நடிகர் விஜயின் அரசியல் எழுச்சி ஆகியவை குறித்துதான் அரசியல் விமர்சகர்களெல்லாம் முக்கிய கருத்துக்களை தெரிவித்து வருகிறார்களாம். திமுகவை பொறுத்தவரை திமுகவின் வெற்றிக்கு ஒரு முன்னணி நிறுவனம் இரவு பகலாக வேலை செய்து வருவதாக கூறப்படுகிறதா. இந்த நிறுவனம்தான் மேற்கொண்ட ரகசிய கருத்து கணிப்பில் திமுக தலைமைக்கு எதிர்பாராத அதிர்ச்சியையும் அளித்துள்ளதாம். அதாவது அந்த அறிவிக்கையின்படி தமிழகத்தில் உள்ள 234 சட்டமன்ற தொகுதியில் 106 தொகுதிகள் மட்டுமே திமுகவுக்கு பலவீனமாக தொகுதிகள் என அடையாளம் காணப்படுகிறதா. இந்த தொகுதிகளெல்லாம் கண்டிப்பாக திமுக வெற்றி பெற வாய்ப்பே இல்லை. ஆனால் அன்று அந்த அறிக்கை திட்டவட்டமாக தெரிவிக்கிறதா. அரசியல் வட்டாரத்தில் இதை அறிக்கை வெளியிடப்பட்டதா. இந்த அறிக்கை வெளியான தொடர்ந்துதான் திமுகவின் உயர்மட்ட தலைமை உடனடியாகவே செயல்பட தொடங்கியதாம். சமீபத்தில் நடைபெற்ற திமுக எம்பிகள் கூட்டத்தில் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒவ்வொரு எம்பிக்கும் 3 தொகுதிகள் பொறுப்பை ஒப்படைத்ததாக கூறப்படுகிறதா. 106 பலவீனமான தொகுதிகளில் அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் நேரடியாகவே களத்தில் இறங்கி தேர்தல் பணிகளெல்லாம் கண்டிப்பாக தீவிரப்படுத்த வேண்டும் என்று அந்த எம்பிகளுக்கும் எம்எல்ஏக்களுக்கும் ஸ்டாலின் அவர்கள் உத்தரவிடப்பட்டதாக செய்திகள் வெளிவந்தன. அதாவது இந்த தேர்தல் களத்தில் கண்டிப்பாக திமுகவின் வாக்கு வங்கி குறைவதற்கு முக்கிய காரணமாக நடிகர் விஜயின் அரசியல் பிரவேசம் பார்க்கப்படுகிறதா. அதிமுக மற்றும் பாஜக கூட்டணி நிலவும் கணக்குகள் மற்றும் தயக்கம் காரணமாகவே தேர்தல் களம் கொஞ்சம் மந்தமாக உள்ளதாம். இந்த சூழலை பயன்படுத்திக் கொண்ட விஜய் அவர்கள் தனது கட்சியின் மூலமாக தீவிரமான அரசியல் நடவடிக்கைகளெல்லாம் ஈடுபட்டு வருகிறார். அதனைத் தொடர்ந்தான் அவர் தனது சுற்றுப்பயணத்தையும் மிக சிறப்பாக செய்து கொண்டு வருவதாக அரசியல் வியூகங்கள்லாம் வகுத்து வருகிறதா. ரசிகர் மன்றங்கள் வலுவான வாக்கு வங்கியாக மாறுவதில், இளைஞர்களின் ஆதரவை திரட்டுவதிலும் விஜயின் வெற்றி பெறுவார் என்று அவரது நிலைப்பாடு உள்ளதாம். அவரது முதல் சுற்றுப்பயணங்கள் கட்டுக்கடங்காத மக்கள் கூட்டத்தை கண்டன. இது திமுகவுக்கு ஒரு பாரம்பரிய வாக்கு வங்கியில் ஒரு பகுதியை விஜயின் பக்கம் ஈர்த்ததாக அரசியல் விமர்சகர்களெல்லாம் கூறுகிறார்களாம். அது மட்டுமன்றி திமுகவின் விக்கெட்டுகள் விழுந்து கொண்டிருக்கிறது என்று அவர்கள் இந்த நிலையில் வர்ணிக்கிறார்களாம். அதாவது வர இருக்கும் 2026 சட்டமன்ற தேர்தலில் ஒரு கிரிக்கெட் போலதான் விறுவிறுப்பாக அமையுமாம் என எதிர்பார்க்கப்படுகிறதாம். அதாவது அதிமுகவை பொறுத்தவரை அதிமுக பாஜக கூட்டணி வலுப்பெற தயங்கி வரும் நிலையில்தான் திமுக விஜயும் நேரடியாக போட்டியிட்ட இறங்கியுள்ளார்களாம். திமுகவோ தனது பலவீனமான தொகுதிகளை மீட்க போராடும் அதே வேளையில்தான் விஜயும் தனது செல்வாக்கை பயன்படுத்தி இளைஞர்களின் வாக்குகளை பெற முயற்சிப்பார். தேர்தல் காலத்தில் இந்த ஆட்டத்தில் இறுதியில் யாருக்கு வெற்றி என்பதை கண்டிப்பாக மக்களெல்லாம் பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும். அது மட்டுமன்றி வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் திமுகவை தவெக தான் இடையேதான் போட்டியாக தமிழகத்தில் பார்க்கப்பட்டு வருவதாகவும் பேசப்படுகிறதாம். மேலும் இது போன்ற வீடியோக்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் செய்து கொள்வோம். நன்றி, வணக்கம்.